ஒரு வழியாக பாலாவோட vanangaan படத்தோட டீசர் ரிலீஸ் ஆயிடுச்சு. ஏற்கனவே நமக்கு தெரியும், suriya தான் அந்த படத்தில் கமிட் ஆகி நடிச்சிட்டு இருந்தார். பாலாவுக்கும் அவருக்கும் பிரச்சனை ஏற்பட்டதால் அந்த படத்துல விலகி அவருக்கு பதிலாக arun vijay உள்ள வந்துட்டார். இப்போ இந்த படத்தோட டீசரை அவங்க ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ அந்த டீசர் எப்படி இருக்குது அப்படின்னா, இந்த டீசர் ஆரம்பிக்கும் போதே நமக்கு ஒரு விஷயம் தெளிவாக சொல்லிடுறாங்க. இந்த படம் கன்னியாகுமரி பேக்ட்ராப்பில் அதை கதைக்களமாக கொண்டு தான் படம் முழுக்க இருக்குது அப்படிங்கிறத. அது மட்டும் கிடையாது, நிறையா ஷார்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சர்ச்சு காட்டுறாங்க, அப்புறம் திருவள்ளுவர் சிலை, இந்த லொக்கேஷன்ஸ் மூலமே படமே முழுக்க முழுக்க இந்த கதைக்களம் தான் அப்படிங்கிறத ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க போல். நிறைய ஷார்ட்ஸு பார்த்தீங்கன்னா சர்ச்சு காட்டே இருக்காங்க. சர்ச்சு, அங்கே இருக்கிற கன்னியாஸ்திரிகள், ஃபாதிரியர்கள் இவங்களே காட்டுறாங்க. ஸோ கண்டிப்பாக இங்கே நடக்கிற ஏதாவது ஒரு பிரச்சனையை bala தொற்றுப்பார் அப்படின்னு நம்ம உறுதியாக நம்பலாம். அப்புறம் டீசர் முழுக்க பார்த்தீங்கன்னா நிறைய ஃபைட் சீன்ஸு, அதாவது நிறையா இந்த பிதாமகன் நான் கடவுளை பார்க்கும்போது ஹீரோ மூர்க்கமாக அடிப்பார் பார்த்தீங்களா, கிட்டத்தட்ட அதே மாதிரியே ஃபைட் சீன்ஸ் இருக்குது. அது மட்டும் கிடையாது, வழக்கமாக bala படத்தில் ஹீரோ எப்படி இருப்பாரோ அதே மாதிரி இருக்க அப்படி அழுக்கான ரகுடான ராவான மூர்க்கமான ஒரு ஹீரோ. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த படத்தில் நமக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி மிஸ்கின் நடிச்சுக்கு தான் சொன்னாங்க. மிஸ்கின் இதில் ஒரு ஷாட்டில் வராரு. அதுக்கப்புறம் சமுத்திரக்கனி ஒரு ஆஃபீஸர் கெட்டப்பில் வராரு. அருள்தாஸ் ஒரு ஒயின் ஷாப்பில் அருண் விஜய்கிட்ட வந்து செமத்தி அடி வாங்குறாரு. இந்த டீசர் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா யாருக்குமே டயலாக் இல்லை. அதாவது யாருக்குமே டயலாக் இல்லை மீன்ஸ் டயலாக் இல்லாத டீசரை வந்து bala கட் பண்ணியிருக்காரு. அதே சமயத்தில் நமக்கு என்ன ஒரு டவுட் வருது அப்படின்னா, suriya நடிக்கும் போதே இந்த படத்தில் suriya அவர்கள் காது கேட்காத வாய் பேச முடியாத ஒரு மாற்றுத்திறனாளி தான் நடிக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. கிட்டத்தட்ட அருண் விஜயோட பாடி லாங்குவேஜ், அவருடைய ஆக்டிவிட்டிஸ்லாம் பார்க்கும்போது அவர் சொன்னது, அதாவது அவரும் அந்த காது கேட்காத வாய் பேச முடியாத மாற்றுத்திறனாளி தான் நடிச்சிருக்காரோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம இருக்க தான் செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த டீசரோட கிளைமேக்ஸில் வந்து உருமுவார். அதையும் பார்த்தீங்கன்னா நமக்கு bala படத்தில் குறிப்பாக பிதாமகனில் எப்படி நம்ம சியான் விக்ரம் ஜெயிலில் வந்து அப்படி பண்ணுவாரோ கிட்டத்தட்ட அதே மாதிரியே ஜெயிலில் வந்து ஜெயிலோ போலீஸ் ஸ்டேஷனோ சரியாக தெரில, அதில் வந்து பார்த்தீங்கன்னா arun vijay உருமாறு, பின்னாடி இருக்க ரெண்டு பேரும் பயப்படுறாங்க. டீசர் முழுக்க bala இசம் தான் இருக்குது. பாலாவோட படங்களை நம்ம எதெல்லாம் பார்த்து மிரண்டமோ ஆச்சரியப்பட்டமோ சந்தோஷப்பட்டமோ கிட்டத்தட்ட அதெல்லாமே அப்படியே இருக்குது. அப்புறம் gv பிரகாஷோட மியூசிக் ரொம்ப நல்லா இருக்குது. அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த டீசரில் bala அவர்கள் ஒரு விஷயம் தெளிவாக பண்ணிட்டாங்க போல. என்ன அப்படின்னா, இந்த டீசரில் நம்ம எல்லா விஷயங்களையும் ரிவீல் பண்ணிடக்கூடாதுன்னு ரொம்ப ரொம்ப வந்து கொஞ்சம் அடக்கியே வாசிச்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா வந்து பெருசாக எதையுமே அவங்க ரிவீல் பண்ணவே இல்லை, எதையுமே ஓப்பன் பண்ணல. அதனால தான் பிஜிஎம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு லைட்டாக அந்த டீசருக்கான அந்த பிஜிஎம் மட்டும்தான் இருக்குது தவிர புரட்டி போட்டாங்க, இந்த படத்தை பார்த்தே ஆகணும் அப்படிங்கிற மாதிரியான மிரட்சியான டீசராக bala கட் பண்ணல. ஒருவேளை அடுத்தடுத்து நிறைய அப்டேட்ஸ்லையோ இல்லை அடுத்த ட்ரெய்லர்லையோ இல்லை படத்துலையோ அவர் நிறையா விஷயங்களை வச்சுருக்காரா அப்படின்னு தெரில. மொத்தத்தில் இந்த டீசர் ரொம்ப மிரட்சியாகவும் இல்லை, அதே சமயம் சாதாரணமாக கடந்து போக முடியல. டீசரில் ஒரு த்ரில் இருக்குது. bala ஏதோ விஷயம் இதில் சொல்ல வராரு, ஏதோ ஒரு விஷயத்தை வந்து வச்சிருக்காரு அப்படிங்கிறத அந்த டீசர் முழுக்க வந்து காட்டுறாங்க. பட் என்ன அப்படிங்கிறது இந்த படத்தோட ட்ரெய்லர் ரிலீஸ் ஆகும்போதோ இல்லை படத்துலேயே தான் நம்ம பார்க்க முடியும். எது எப்படியோ அருண் விஜய்க்கு இந்த வாய்ப்பு ஒரு மிகப்பெரிய வரப்பிரசாதம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி பாலாவுக்கு இந்த படம் ஏகப்பட்ட நெகட்டிவ் கெட்ட பேர்லாம் இருந்துச்சு பார்த்தீங்களா, அதையெல்லாம் அடித்து துவம்சம் பண்ணி இந்த படம் ஒரு மிகப்பெரிய கம்பேக்காக இருக்கும் அப்படிங்கிறத இந்த டீசரை பார்க்கும்போது தெரியுது. ஏன்னா அந்த டீசரில் பெருசாக நெகட்டிவிட்டி எதுவும் கிடையாது, ரொம்ப ஆகா ஓகோன்னு இல்லை. அதே சமயத்தில் வந்து இதை பார்க்கணுமா அப்படிங்கிற டயர்டும் இல்லை, ரொம்ப கிறிஸ்பாகவே கட் பண்ணியிருக்காங்க. நிறைய விஷயங்களை ரிவீல் பண்ணவே இல்லை. ஸோ இந்த vanangaan மேலே நமக்கு கொஞ்சம் நம்பிக்கை இருந்துச்சு. அந்த நம்பிக்கை இந்த டீசர் மூலம் அதிகமாக தான் ஆயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இந்த vanangaan படத்தோட டீசர் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அருண் விஜயோட அந்த கேரக்டர் எப்படி இருக்குது? குறிப்பாக ஹீரோயின்ஸை வந்து பெருசாக அவங்க வந்து காட்டவே இல்லை. ஒரு 2-3 ஷார்ட்ஸ் வருவாங்க, அவ்வளோதான். அவங்க கேரக்டர் என்னால தெரில. மொத்தத்தில் இந்த டீசர் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள்.